ரிமோட் இங்கே இல்லையா தம்பி? எப்போ கிடைக்கும்?
நாளைக்கு வாங்கி தரேன் கண்டிப்பாக.
நாளைக்கு கிடைக்கும் சூரி சொல்லிடுங்க.
நாளைக்கு கிடைக்கும்.
சூரி நாளைக்கு கிடைக்கும்.
சூர்யாவுக்கு நாளைக்கு கிடைக்கும்.
ஓகே சூரி, இப்போ நீங்கள் இப்போ இது பேசணும் சூரியிட்ட காமிங்க. Thank you பையன், நாளைக்கு ஈவினிங் இந்த டைம் வரேன் நான். Okay thank you. ஐயோ அப்பா, எத்தனை கடைக்கு அலைய வேண்டியதாகிடுச்சு. வரேன் பையா, நாளைக்கு ட்ரை பண்ணுங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Friday evening வரப்போல கொஞ்சம் ஹாப்பியாக வருவீங்கல்ல. நாளைக்கு சாட்டர்டே சண்டே மேபி லீவாக இருக்கலாம். அடுத்த சண்டே செம்ம ஜாலியாக இருக்கும். பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல். நானே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. திருவண்ணாமலை கிளம்பிவிடுவேன். பொங்கலுக்கு போயிட்டு மாட்டு பொங்கல் நைட்டு வருவேன். ஸோ ஒரு டூ டேஸ் அவங்க கூடயே ஜாலியாக இருப்பேன். பழைய கதை, நடந்தது போனது எல்லாம் ஜாலியாக பேசிட்டு இருப்பேன். காலேஜ் ஃப்ரெண்டு, ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்டு அவங்க. அது ஒரு ஜாலியாக இருக்கு எனக்கு. ரைட், ஓகே, கீழே போகலாமா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ரொம்ப நேரம் கை தூக்க முடியல. ரைட், அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் யூஸ்வலாக டெய்லி அந்த கோயில் அந்த மாடுக்கு கீரை கொடுத்துட்டு பால் வாங்குவேன். அந்த பால் வாங்குற இடத்துல ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ரெண்டு குடும்பமும் ஃப்ரெண்டு எனக்கு. நம்ம ஸ்ட்ரீட்டில் ஏற்கனவே இருந்தாங்க. இன்னைக்கு காலைல தகராறு, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு தான். அது பயங்கர தகராறு, ஒரே சவுண்டு கிவுண்டு கேட்டு இருந்துச்சு. என்னடா பண்ண போய் பார்த்தா ரெண்டு பேரும் எனக்கு தெரியும், ரெண்டு பேரும் நல்லா பழக்கம் எனக்கு, ரெண்டு பேரையும் தெரியும். அவங்க ஒருத்தர் என்கிட்ட சொல்கிறார், எதிர் இவர்கிட்ட நாற்பதாயிரம் நான் கடன் வாங்கினம்பா, அது வட்டியே கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் கிட்ட கொடுத்துட்டேன், அவர் இன்னும் நாற்பதாயிரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காருன்னு. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வட்டிக்கு தான் விட்டேன், நான் சும்மா ஒன்றும் கொடுக்கல, ரெண்டு வருஷம் கிட்ட ஆகிடுச்சு, இப்போ என்னன்னா வெறும் பன்னெண்டாயிரம் தான் தரேன்றாரு, இருபத்தி மூணாயிரம் தர மாட்டேங்கிறார் சொல்லிட்டு இவர் என்கிட்ட கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, பன்னெண்டாயிரம் தர முடியும்ப்பா, ஏற்கனவே வட்டியே இருபத்தி மூணாயிரம் கொடுத்துட்டேன். நான் அவர்கிட்ட கேட்குறேன், நீ வட்டிக்கு வாங்கினேன்? இல்லை, நான் ஃப்ரெண்டு மூணில் தான் வாங்கினேன் சொல்லிட்டு ஒரே சண்டை. என்ன கேட்குறாங்க, நீ சொல்லு சுரேஷ், நீ சொல்லுப்பா நீ சொல்லுப்பான்ட்டு, எது நியாயம் எது அநியாயம் நீயே சொல்லுப்பான்றாங்க. ரெண்டு பேரும் எனக்கு தேவை, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தான், எது நியாயம் எது அநியாயம் நீங்களே சொல்லுங்கள். நான் ஒன்றும் இல்லை, அப்படியே பேசிட்டு இதை வரேங்க சொல்லுவேன்ட்டேன் நான், அவ்வளோதான். நீங்களே சொல்லுங்கள், இதில் எது நியாயம் எது தெரியல, அவ்வளோதான். ரெண்டு பேரும் நல்லா தெரியும் எனக்கு. இந்த காசு பிரச்சனையில் போனாலும் பிரச்சனை தான், கொடுக்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. என்ன தெரிஞ்சு எங்கள் அம்மா பிரச்சனைன்னு சொல்லு, கொடுக்கவும் மாட்டேன் வாங்கவும் மாட்டேன். ஐநூறு ஆயிரம் போனால் போட்டோம் கொடுத்துருவேன், அது வந்தால் வரட்டும் வராட்டி போட்டோம். அந்த பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்துட்டு வரலன்னா நம்மளும் கஷ்டம், கேட்டால் அவங்க மனசு மனசு கஷ்டம். நிறைய பேர் இருக்குது, நிறைய அந்த மாதிரி நான் ஐநூறு ஆயிரத்தோடு ஒழிஞ்சு போட்டுன்னு விட்டுருவேன் நான். அந்த நாற்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு, அதெல்லாம் ஒதுக்கு வம்பு, சும்மா இருக்கிறதா சுகம். ஓகே, இதில் எது நியாயம் எது அநியாயம் சொல்கிறீங்க? வாங்க, அது ஒரு கதையை இருக்குது, கீழே போய் சொல்கிறேன்.
சரி, நான் கீழே போயிட்டு சூரிய ரிமோட்டை வச்சிட்டான்ல, அந்த ரிமோட் எடுத்துன்னு காலையிலேயே அந்த சென்ட் தாமஸ் மவுண்டில் சந்தோஷ் எலக்ட்ரானிக்ஸ் ஒன்று இருக்குது, அங்கே போய் கேட்டேன். அந்த ரிமோட்டு இல்லைன்ட்டாங்க. கிண்டி அண்டை கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. இங்கே நம்ம ஃப்ரெண்டு கடை காலைல மூடி இருந்துச்சு, அது ஒரு பெரிய கடை தான். அங்கே போய் ரிமோட் இருக்கான்னு பார்க்கலாம். ஃபுல் டே டிவி பார்க்காம இருக்கான்.
இன்னொன்று ஒன்று இன்னொன்று ஒன்று
என்னது
வாட்ச்
கொடு
அது மேலேயே வச்சு
வாட்ச் பட்டையா எத்தனும் வாட்ச் பட்டையும் போட்டுக்கலாம். ரிமோட் அப்படியே பார்த்துன்னு வந்துடலாம்.
உங்கள் பர்ஸ் மேலேயே வச்சுருக்கேன்.
நல்லா நான் சொன்ன பர்ஸை வச்சுட்டு போயிருப்பேன். காய் காய் சனு இப்படி கூட வாட்சி அருமா
தானா அப்படியே ரெண்டு ரெண்டா புட்டு வந்துருச்சான். ஒன் இயர் கூட ஆகலன்னு நினைக்கிறேன்.
இப்படி? இது என் பையன் தான், விக்கி தானே.
ஆமாம்,
டிஜிட்டல் வாட்ச் இங்கே பாருங்க, இப்படி கூட அருமானு தெரில.
இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு துண்டா வந்துருச்சு. எப்படின்னே தெரியல.
சரி, போய் ரிமோட்டையும் பார்த்துன்னு வரேன், வாட்சையும் பார்த்துன்னு வரேன். ஆ சரி, நைட்டு என்ன பண்ணு யோசனை பண்ணு.
ஆ,
இப்போ சூரியக்கிட்ட போனால் பாவம், நீ ஃபுல் டே சூரிய டிவி பார்க்கல ரிமோட் இல்லாதால.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆ இதோ வரேன். எம்மாடி டிவி இல்லாதால ரேடியோ கேட்டுருக்கான். முது வலிக்குதா? முது வலிக்குதா? முது வலிக்குதா? முதுகு வலிக்குதா? நைட்டெல்லாம் தூக்கமாக உட்காந்துல்ல, சவுண்டை கம்மி பண்ணு. நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருக்கான், முதுகு இன்னும் ஆவருது. பக்கத்தில் வாழும்போது உன்னருமை தெரியலை, பக்கத்தில் நானும் இருந்து. சூரிய சவுண்டு கம்மி பண்ணு. இங்கே பாரு, என்ன பாரு, முதுகு வலிக்குதா? நீ நைட்டு ஒழுங்காக தூங்குவியா பாயில? கொடு ரிமோட்டை கொடு, வாங்கின்னு வரேன். இங்கே பாருங்க, இதா? ஆ அதை பாருங்க எப்படி வச்சிருக்கான் பாருங்க. இப்போ புது ரிமோட் வாங்கி கொடுத்தா அதையும் நீ இப்படி தான் உடைப்பேன். உடைப்பியா?
சொன்ன
இது புது ரிமோட் வாங்கி தந்த மாதிரி உடைப்பியா? சத்தியம் பண்ண உடைக்க மாட்டேன்ட்டு. ம் நைட்டு ஒழுங்காக தூங்குறியா இன்னைக்கு?
பாபா ஃபோட்டோ.
ஆ ஃபோட்டோ எடுக்குவா. இதை எடுத்துன்னு போய்ட்டு எடுத்துன்னு வரேன், இந்த காமிச்சு எடுத்துன்னு வரேன், ஓகேவா? இது கிடைக்கணுமே. நீ ஃபுல்லாக டிவி பார்த்தியா இல்லையா? பார்க்கலையா? இது ரிமோட் இருந்தால் தானே பார்க்கு. இது டிவி ரிமோட்டா கேபிள் டிவி ரிமோட்டா?
ஐயோ, சென்னை டிவி சார்.
சன் டிவி வேறு, இது வேறையா?
வேற.
இந்த டிவி ரிமோட் தான் வச்சிரு.
சாதா டிவி.
ஆன் ஆனால் போதுமா உனக்கு? ஆன் ஆனால் போதுமா? சரி ஓகே, வாங்கி வரேன்.
சாதா.
சரி சரி, நம்ம ஃப்ரெண்டு கடை இருக்கான்னு பார்க்கலாம்.
தம்பி நல்லா இருக்கியா? சூப்பர் சூப்பர், நல்லா படிக்கிறியா? இப்போ நல்லா படி. இது இருக்கா பாரு, அப்பா கிட்ட நிறைய இடத்துல ட்ரை பண்ணிட்டேன். இது டிவி, இது கிடைக்காது. சரி, நீங்கள் இருக்கான்னு பார்க்குறேன், இல்லாட்டி உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு வாங்கிட்டு வந்துருங்க. இன்னைக்கு ஃபுல் டே டிவி பார்க்கல. ரெண்டு கடையில் கேட்டேன், அங்கே ஒரு கடை இங்கே ஒரு இங்கே இல்லைன்ட்டாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த கேபிள் டிவி தான் கிடச்சிருக்கும், இந்த டிவி சம்மந்தப்பட்டது கிடைக்கல. பாருங்கள், எங்க மறுபடியும் அங்கே கிண்டி கிட்ட மறுபடியும் அங்கே தாண்டி போய் பார்க்கலாம். ரிமோட்டு தெங்குடஸ்கி வைக்க கொட்டி அபரணி சரி கூட தை ஜவரிசி அண்ணையா ஜவரிசையா சார். என்னங்க ரிமோட் கிடைக்க மாட்டேங்குது, சுற்ற வேண்டியதாக இருக்குது. ஒரு ஒரு கடையாக அலைகிறேன் எலக்ட்ரிக்கல் கடை தான். இங்கே நாலஞ்சு கடையில் கேட்டேன், எங்கேயுமே இல்லை. அவர்கிட்ட அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த cable T V cable T Sun S C V cable remote இருந்தால் டக்குன்னு கிடச்சிரும், இந்த டிவி ரிமோட் கிடைக்காதுன்றாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக டிவி பா, அதுவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. சரி, இங்கே ஒரு கடை இருக்குது, மவுண்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே போகணும், போய் பார்க்கலாம் வாங்க. சுற்றினே இருக்க வேண்டியதாக இருக்குது. திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் அங்கே தான் நிற்கிறேன். அம்மா ரிமோட் வந்து கிடக்கு. மழை பாருங்கள், பட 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 படன்னு பெஞ்சு ரோட்டில். இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லாட்டி எங்கே தான் அலையிறது தெரில. நமஸ்தே பையா. பையா இது இருக்கா பாருங்க, இருக்கா பாருங்க.
ஸ்கேன் பண்ணால் பேர் வந்துடும்.
எவ்வளோ பையா இது?
One fifty.
நூற்றி ஐம்பது ரூபா. செட் ஆகும்ல இது?
முந்நூற்றி ஐம்பது, முந்நூறு மட்டும் போடணுமா?
அதான் பையா, Black and black. Okay, work ஆகுது இல்லை தம்பி, செக் பண்ணுது. Thank you Bhaiya. One fifty. பரவாயில்ல, இரநூறுவா கூட வாங்கி தான் ஆகணும், நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. இல்லைன்னா எங்கேருந்து அலையிறது. Thank you Bhaiya. தூரோட் start ஆயிருக்கு, லைட்டாக தூர்னே இருக்குது. ஜாஸ்தி பிடிக்கிறதுல வீட்டுக்கு போயிடணும். நேராக போனால் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் வருவீங்க. ஒரு வழியாக ரிமோட் கிடச்சிது.
काढ काढ
நான் ரிமோட் காமிக்காருங்கண்ணா.
टीव्ही काढ काढ बाबू.
ஆ இல்லை ஒர்க் ஆக மாட்டேங்குதே.
கடை ஆளு சொல்லு.
ஆ எவ்வளோ சூரியன் நிறைய கடை அலைஞ்சிட்டேன். கடைசியில் ஒரு கடையில் காசு கொடுத்து வாங்கின்னு வந்துட்டேன். இதுவும் ஒர்க் ஆக மாட்டேங்குதே. எவ்வளோ நேரம் அலையுதுங்க, டைம் ஆகிடுது. ஒன் ஹவர் அலைஞ்சின்னு இருக்கேன், இதுவும் ஒர்க் ஆகலை. பட் our remote work ஆகுனாரு. இது ஆன் ஆகணும், இந்த பல்ப் ஆஃப் ஆச்சுன்னா டிவி வரும், வரமாட்டேங்குது பாருங்கள். சரி, நான் வேறு எதனா மாற்றின்னு வரேன். போய் மறுபடியும் இங்கேருந்து அவ்வளோ தொலை போகணும், ஒரு ஆறு கிலோமீட்டர். அதை மாற்றின்னு வரேன் சூரி, கொடு. எத்தனை வாட்டி அலைய வேண்டியது, எவ்வளோ நேரங்க, கிட்டத்தட்ட ஒன் ஹவர் அலைஞ்சின்னு இருக்கேன். அலைஞ்சு இது வாங்கினேன், இதுவும் செட் ஆக மாட்டேங்குது. மறுபடியும் இப்போ மாற்றி வேறு எதுனா வாங்கின்னு வரணும். இப்போ தேவையான குப்பைத்தொட்டில் போட்டேன். இதுதான் இதுதான் அங்கே ஒர்க் பண்ணுறப்போ ஒர்க் ஆகும்னாங்க. இது உடஞ்சி போனது, இது புதுசு இப்போ வாங்கின்னு வந்தேன், பட் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இரு வேறு இருக்கான்னு பார்த்துன்னு வரேன்னா ஈஸியாக உடச்சி போட்டேன். பாபு எப்படி அலையிறேன் பாரு. அவன் டிவி இல்லாமல் இருக்க மாட்டான், அவன் டிவி தான் உலகம் அவனுக்கு. மறுபடியும் அதே கடைக்கு வந்துட்டேன் நான். மாற்றுறாங்களா இல்லாட்டி இல்லைன்னு சொல்கிறாங்களா தெரில. பையா இது ஒர்க் ஆகல பையா.
நான் சொல்றேன், நீங்க எழுதி
பேட்ரி புது பேட்ரி போட்டாச்சு.
நூறுல நூறு இப்போதைக்கு இப்போ சொல்றேன்.
நான் எடுத்த இதே வேணும்னா இப்போ கிடையாதுன்ட்டாங்க. நாளைக்கு தான் வரும். நாளைக்கு கிடைக்குமா பையா? கண்டிப்பாக. சரி, நாளைக்கு தரேன்னு சொல்லு. ஆ வணக்கம் சார்.
ஆ சார், எங்க பார்க்கலாம். கடைக்கு வந்தாரா? எப்போ மயில் போல?
ஆமாம் ஆமாம் கரெக்ட். எஃப்எம் தம்பி தான் வாங்கிட்டு போனேன்.
ஆ யூடியூப்ல அது வீடியோ வந்துரு.
ஆ
நான் பார்த்தேன். நீ பார்த்தல? அவர் வீடியோ வந்துச்சு அது யூடியூப்ல.
சரி, இது வாங்கி ரெடி.
சுரேஷா?
சுரேஷ் பாபு
ஆ சுரேஷ் பாபு. பார்த்தீங்களா? ஃபேமஸாக இருக்கு.
அவர் கரெக்டாக வச்சுருப்பாரு.
செக் பண்ணிட்டீங்களா?
ரிமோட் இங்கே இல்லையா தம்பி? எப்போ கிடைக்கும்?
நாளைக்கு வாங்கி தரேன் கண்டிப்பா.
நாளைக்கு கிடைக்கும் சூரி சொல்லிடுங்க.
நாளைக்கு கிடைக்கும்.
சூரி நாளைக்கு கிடைக்கும்.
சூர்யாக்கு நாளைக்கு கிடைக்கும்.
ஓகே சூரி, இப்போ நீங்கள் இப்போ இது பேசணும் சூரியிட்ட காமிங்க. Thank you பையன். நாளைக்கு ஈவினிங் இந்த டைம் வரேன் நான். Okay thank you. ஐயோ அப்பா, எத்தனை கடைக்கு அலைய வேண்டியதாகிடுச்சு. வரேன் பையா, நாளைக்கு ட்ரை பண்ணுங்க. நாளைக்கு ஈவினிங் வர சொல்லியிருக்கிறாங்க. அவர் கண்டிப்பாக ட்ரை பண்ணி வாங்கி தர சொல்லியிருக்காரு. மவுண்ட்டு போயிடுவார், மவுண்ட் மவுண்ட் ரோடு. ஆ கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி கிடைக்கல என்ன பண்ணுன்னு தெரில. என் தம்பிக்கு டிவி தான் உலகம். அதெல்லாம் லாரி பார்க்குறது, பஸ்ஸை பார்க்குறது, ஆட்டோ பார்க்குறது, மனுஷங்களை பார்க்குறது, டிவி நடிகர்கள் பார்க்குறது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, நாளைக்கு தரேன்ட்டாங்க இல்லையா, பார்க்கலாம்.
வணக்கம்.
ரிமோட்டுக்கோசரம் ஃபுல்லாக அலைஞ்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒன் ஹவராக அலைஞ்சினே தான் இருந்தேன். ஒரு அஞ்சாறு கடையில் கேட்டு கடைசியில் ஒரு ஒரு கடையில் போயிட்டு வந்துட்டு அவர் வந்து அதே ரிமோட்டு கிடைக்குதா நாளைக்கு மவுண்ட்டில் போய் மவுண்ட் ரோடு போய் பார்த்துட்டு வரனாரு.
நாளை
ஃபோட்டோ எடுத்துக்கினாரு. அந்த வீடியோ எடுத்து நான் சூரியகிட்ட காமிச்சிட்டேன். என்ன சொன்னார் கடைக்காரர்?
நாளை.
சரி, ரிமோட் உடைச்சது சரியா தப்பா?
தப்பு தப்பு.
தப்புன்னு தெரியுது இல்லை, அப்போனா ஏன் உடைச்சேன்?
கோ நய நய நய.
நான் நயா நயா பண்ணால் நானும் உடச்சிட்டேன். நீ காலையில் நிறைய பேர் காலையில் நான் நான் காலைல வந்து நான் கோவப்பட சொன்னேன், கோவம்லாம் பண்ணல.
சும்மா நய நய நய.
நைட்டெல்லாம் இப்போது நேற்று நைட்டு பதினோரு மணிலேருந்து இப்போ மணி கிட்டத்தட்ட எட்டாவது.
சோறு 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 சும்மா நய நய.
சார் எதுக்கு நான் நய நயா பண்ண சொல்லு, எதுக்கு நான் நய நயா பண்ணேன்? நீ நைட்டெல்லாம் உட்காந்து இருந்த எப்படி தெரியும் உட்காந்துருந்தாங்க இவன்? இங்கே பாருங்க, இப்படி ஃபுல் நைட்டு. நேற்று நைட்டு பதினோரு மணிலேருந்து இப்போ நீ நைட்டு இப்போ எட்டராவது. இப்போ சாப்பிட்டு பாய் போட்டு தலை என்படா தூங்கணும்ல, உட்காந்துனே இருந்தால் முதுகு என்ன ஆகுது? அதுக்கு முதுகு வலிக்குண்டா, ஏன்டா படுக்கணும்னு சொன்னதுக்கு ரிமோட்டை வச்சிட்டான். இப்போ ரிமோட்டுக்கு நான் சுற்றுறேன் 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 இவ்வளோ நேரம் சுற்றுறேன், இன்னும் கிடைக்கல. கிடைச்ச ரிமோட்டு ஒரு காலம் மட்டும் கொடுத்துருந்தா நாளைக்கு வர சொல்லிக்கிறாங்க. ரிமோட்டை ஈஸியாக உடச்சிட்டான், ஆனால் கிடைக்க மாட்டேங்குதே. நாளைக்கு வச்சிடும் என்ன, அதையும் வச்சிடாத, உடைக்க மாட்டேன் அவங்ககிட்ட சொல்லு, சொல்லு உடைக்க மாட்டேன்னு சொல்லு.
No time.
No சான்ஸா?
No time.
இவனுக்கு டிவி தான் உலகம். இது எப்படி ஒர்க் பண்ணுன்னு தெரில. லைட்டு அந்த ப்ரெஸ் பண்ணால் அந்த ரெட் லைட் ஆஃப் ஆச்சுன்னா டிவி வந்துடும். ஆனால் ஒர்க் ஆக மாட்டேங்குது, ரிமோட் தான் பிரச்சனை இப்போது. சரி நாளைக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம்.
பெட்டி அண்ணா பொண்ணு
அது கரெக்டாக இருக்குது, எஸ்சி பெட்டி கரெக்டாக இருக்குது. டிவி ஆனால் தான் அது வரும்.
அண்ணா பொண்ணு
ஆஹா அதெல்லாம் ஆன் ஆஃப் இல்லை, ரிமோட் அது ஃபுல்லாக. யார் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு? ம் வாங்கிக்கோங்க. கை வலிக்குது, கை வலிக்குது.
இந்தாங்க வாங்க
ம் மாத்திரை மாத்திரை
மாட்டாடு பா இச்சிக்கா பா பா இச்சேன் பா.
மாத்திரை ஃபர்ஸ்ட்.
உன்னைய உன்னை கடமை உன்னை கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே நன்றி சொல்கிறேன். பாடுற மூட இல்லை எனக்கு, டயர்ட் ஆகிடுச்சு. இப்போ நைட்டெல்லாம் டிவி பார்க்காம ரேடியோ கேட்டுட்டு இருப்பான்.
ஆமன் ஆமன்
ஆமன் ஆமன். ஓ உண்ண உணவும் நீரும் தினம் தன் ஆமன் ஆமன்.
அம்மன் ஆமன் ஆமன்.
சரி ஆ சரி ஓகே thank you.
பேச்சு கல ஆன் ஆமன்.
ஆ ஆ இட்லி வாங்கினேன். ஆமன். ம் இந்த இப்படியெல்லாம் சொன்னால் யார் சொல்லிக் கொடுத்தாங்கன்னு தெரில.
ஏழு
ஏசுவா? இந்த டிவியில் பார்த்தியா? என்ன படம் அது? படம் பேர்
ஏழு ஏழு.
அன்புள்ள ரஜினிகாந்த். ரஜினி பார்த்திருமா? மீனாட்சி.
சிவாஜி.
சிவாஜியா? அது வேற பாட்டு. தேவனி என்னை பாருங்க, அது சிவாஜி. இது ரஜினி படம். இந்த சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
When when
ஒரு கதை சொல்லான்னு வந்தேன் மேலேருந்து கீழே இருந்து இறங்கப்போ. இப்போ கதை சொன்னால் ரொம்ப லென்த்தாக போய்ட்டு இந்த வீடியோ. எது நியாயம் எது அநியாயம் சொல்கிற அந்த கதையோட டைட்டிலு அது நாளைக்கு சொல்கிறேங்க. கொஞ்சம் ஞாபகம் பண்ணுங்க. கூட்டிகிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ண வெயிட் பண்ண சொல்லு.
when when.
உங்களுக்கு ஏரியாவில் சப்போஸ் நாளைக்கு ரிமோட் கிடச்சிட்டுனா ஓகே, சப்போஸ் கிடைக்கலன்னா அந்த ரிமோட் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். அது என் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எந்த கடையில் இருக்குன்னு சொல்லிங்க, நான் போய் வாங்கிக்கிறேன். ஓகேவா? சென்னையில் எங்கே இருந்தாலும் okay. Thank you.
கணமை Pipe போட்ட கணமை
Right, okay. Radio எங்க? இந்த ரேடியோ கேளுன்னா டீ வர வரைக்கும். Okay, good night.
ஒன்று
இன்னைக்கு நைட்னாச்சும் தூங்குவியா? அதில் இதில் தூங்குவியா இல்லாட்டி உட்காந்து இருப்பியா? சொல்லு, என்கிட்ட சொல்லு. என்ன பாரு, தூங்குவியா உட்காந்து இருப்பியா? அது மட்டும் சொல்லு. படு, சத்தியம் பண்ணு.
படு
சத்தியம் கரெக்டாக பண்ணி, தப்பாக பண்ணுற. படுப்பேன்னு சொல்லு. படு.
படு.
ஆ படுக்கணும். என்ன ரொம்ப நேரம் உட்காந்தா இடுப்பு அவ்வளோதான். ஸ்பைனல் கார்டு ஏற்கனவே பெண்டாக இருக்குன்னு அது ஆகிடும்.
குட்டி டிவி சார்.
ரேடியோ கேட்டுன்று, ரேடியோ கேட்டுன்று. Okay, good night.
ஆ ஒன்று நாலு பார்க்கணும்.
நாளை ரிமோட் நாளைக்கு கிடச்சிரும்னா. Okay, good night.
ஒன்று
கபா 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 கப்.
கபா கபா கப்.
படுப்பேல்ல, கண்டிப்பாக சத்தியமாக படுக்கணும். என்ன? Good night.
ஐயா டூ டூ.